Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி எந்திர பிரயோக பூஜை முறை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து வேற ஒரு பெண்ணோட போயிட்டார், இல்லை மனைவி இந்த மாதிரி வேறு பக்கம் போயிட்டாங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரிச்சுட்டாங்க, இல்லை வேறு யாராவது வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் வந்து நிறையா பக்கம் போய் பார்க்குறோம். நாங்களும் ஒரு சில பூஜை முறைகள்லாம் செய்து பார்க்குறோங்க சாமி. இதே மாதிரி வந்து இந்த மோகினி யந்திர பிரயோகம்லாம் பண்ணி பார்க்குறேன் சாமி, எந்திரம் வரைஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த எந்திர பிரயோகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முற்றிலும் வேறுபட்ட முறைன்னு தான் நம்ம சொல்லணும். இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கேரளா சைடு, அதே மாதிரி இந்த மைசூர் சைடில் அதிகமாக வந்து இந்த முறையை பிரயோகப்படுத்துவாங்க. சரிங்களா? அப்படியான ஒரு பிரயோக முறை தான் நல்ல ஒரு அற்புதமான கைமேல பலன் தரக்கூடிய பிரயோக முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரங்களில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? இதை வந்து முழுக்க முழுக்க என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரே நாளில் வந்துட்டு இதற்கு உண்டான பலன்கிறது கை மேலே நீங்கள் பார்த்துடலாம். இப்போ கிரகண நேரங்களில் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு வெளியே வந்து இந்த அரச மரம் ஆலமரம் சாரி அரச மரம் வேப்ப மரம் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து அதனுடைய வடக்கு திசையில் பீடம் அமைக்கணும். அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணி விட்டு வாசனை திரவியங்கள் வந்து அதிக அளவில் தெளிச்சு விடணும். அது இந்த மல்லிகை அத்தரெல்லாம் வந்து அதிக அளவில் தெளிச்சு விடணும். ஏன்னா இது வந்து மோகினியை வந்து மோகினிக்கு வந்து ரொம்பவுமே வந்து பிரியமானது. அப்போ இந்த மல்லிகை அத்தரை வந்து நல்லா வாசனை மிகுந்த மல்லிகை அத்தராக பார்த்து நல்லா வந்து வாங்கி அதை வந்து அந்த இடத்துல நல்லா தெளித்து விட்டணும். தெளித்து விட்டுட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சாம்பல் இருக்கு இல்லைங்களா, சுடலை சாம்பல் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் முறையாக நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய ஒவ்வொரு மூலையிலுமே, சரிங்களா, ஒவ்வொரு மூலையிலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 மூலைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த 6 மூலைகள்லையுமே வந்து 6 காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதனுடைய மையப்பகுதியில் இது வந்து நல்லா பெரிய அளவில் வரைஞ்சிக்கணும். இதனுடைய மையப்பகுதியில் அமர்ந்து தான் நீங்கள் வந்து மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ இதனுடைய மையப்பகுதியில் வந்து நீங்கள் அமர்ந்து முறையாக வந்து என்ன பண்ண சொல்லி கேட்டிங்கன்னா பாவை பிடிக்கணும். ஆண் பாவை ஒன்று, பெண் பாவை ஒன்று. சரிங்களா? பாவை பிடிச்சி இதற்கு வந்து பச்சை வர்ண பட்டு துணி, பச்சை வர்ண, இப்போ பெண்ணுக்கு வந்து பச்சை வர்ண பொட்டு, பச்சை வர்ண வளையல், இந்த மாதிரி எல்லாமே பச்சை கலரில் இருக்கிற மாதிரி தான் பார்த்து நீங்கள் முறையாக அலங்காரங்கள்லாம் செய்துக்கிட்டு நீங்கள் முறையாக என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, வெள்ளருக்கன் வேர் இருக்குது இல்லைங்களா, வெள்ளருக்கன் வேரை வந்து முறையாக சாபம் போக்கி எடுத்து அதை வந்து முறையாக சுத்தி பண்ணி அந்த வெள்ளருக்கன் வேரில் வந்து ஐங்கோல தைலம் தடவிக்கணும். ஐங்கோல தைலம் எப்படி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஐங்கோல தைலம் தடவி அதை வந்து அந்த 2 பாவி மேலேயும் வந்து ஒன்றோட ஒன்று சேர்ந்த மாதிரி நிற்கிற மாதிரி, சரிங்களா, வச்சிடணும். வச்சுட்டு முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுத்துட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வெள்ளருக்கன் வேர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தாயத்துக்குள்ளே அடைச்சி நீங்கள் அணிஞ்சிக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த பாவைகளை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு எதனாவது நீர்நிலைகளில் நீங்கள் விட்டுறலாம். விட்டுட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வர மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த பூஜையை மட்டும் நீங்கள் முறையாக செய்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போன கணவனோ அல்லது மனைவியோ வந்து எவ்வளோ நாட்களாக இருந்தாலும் சரி மிக விரைவில் அவங்களா தானாக தேடி வந்துடுவாங்க. அதுக்குண்டான பலன்கிறது வந்து உடனுக்குடனே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பிரயோகம் முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Saji YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.